Welcome to Banumathy Guru kitchen. இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி இன்னொரு டுவெண்ட்டி செகண்ட் ரெசிபி வந்து பார்க்க போகிறோம். அது வந்து தானியத்தை வச்சு செய்ய போகிறோம். காராமணி சூப்பராக இருக்கும். காராமணி சுண்டல் பண்ணி கொடுத்தா குழந்தைங்க யாருமே விரும்புறதில்லை. காலேஜ் போகிற பசங்க கூட சுண்டல் சாப்பிட்றதுக்கு விரும்புறது இல்லைங்க. எங்கள் பையன்லாம் அப்படி தான், காலேஜில் கொடுப்பாங்க, அந்தளவுக்கு விரும்ப மாட்டேன்னு சொல்லுவான். அதனால் அதை வச்சே நம்ம இன்றைக்கி பாக்ஸ்க்கு ஒரு லஞ்ச் பாக்ஸ்க்கு ரெசிபி பண்ணிடலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து இந்த காராமணியை வந்து பாருங்கள், காராமணியை இது வந்து காராமணி, காஞ்ச காராமணி, இது இதை வந்து நம்ம ஊற வச்சு நல்லா சாஃப்டாக வரணுன்னா அப்படியே கூட வேகும். ஆனால் சாஃப்டாக வரணுன்னா நைட்டே ஊற போட்டு இதை வந்து நான் வேக வச்சு இப்போ ட்ரைன் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதெல்லாம் நம்ம இருத்துட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு இதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதே சாதமும் வடித்து இது மாதிரி, இது ஆறி தான் இருக்கணுன்றது கிடையாது, ஆனால் சாதம் செஞ்சு நம்ம இதுக்கு ரெடியாக வச்சுக்கணும். இப்போ வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டுட்டு இவ்வளோ ஐட்டம் தேவைப்படுது இதுக்கு. கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு, கொஞ்சம் உளுந்து, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை ஒரு இது பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் கடலைப்பருப்பு உளுத்த பருப்பும் லைட்டாக செவக்கட்டும். சூப்பராக இருக்கும் காராமணி காராமணி சாதம். இப்போ வந்து இதுக்கு ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் லைட்டாக நல்லா வதங்கட்டும். லைட்டாக ஒரு கண்ணாடி பதம் வரணும்.
கொஞ்சமாக போட்டிருக்கிறதுனால சீக்கிரமாக வந்துடும். நம்ம இந்த மாதிரி கடாய் வந்து அகலமான கடாய் வச்சிட்டோம்னா அனல் வந்து கீழே ஸ்ப்ரெட் ஆகி நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு ரெசிபியுமே ஃபாஸ்ட்டாக ஆகும். அதனால் அடியில் வந்து எப்போவுமே அகலமாக இருக்கிற ஒரு கடாயை தான் நம்ம இது மாதிரி இதுக்கெல்லாம் சூஸ் பண்ணிக்கணும். இப்போ வெங்காயம் வதங்கியாச்சு. கொஞ்சம் மஞ்சப்பொடி, இதுக்கு வந்து சாம்பார் தூள், மிளகாய் தூள் ரெண்டுமே போடணும். ஒரு ஆஃப் டீஸ்பூன் வீட்டில் வந்து நம்ம குழம்புக்காக வச்சுருப்போம் இல்லைங்களா சாம்பார் தூள், அதை வந்து ஒரு அரை ஸ்பூன் இது போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் காரமான மிளகாய் தூளாக இருக்குது எங்கள் வீட்டில், அதனால் கொஞ்சம் கம்மியாக போட்டுட்ருக்கேன். இது வந்து நார்மல் வெறும் ரெட் சில்லி பவுடர் அதுவுமே கொஞ்சம் போட்டுக்கணும். இதெல்லாம் போட்ட உடனே தக்காளி தக்காளியும் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒன்று சேர்த்துட்டு, தக்காளி கண்டிப்பாக தக்காளி இருந்தால் இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி சேர்த்துட்டு இதுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். ஒரு பாதி சால்ட் இப்போ சேர்த்துருக்கேன். ரெசிபிக்கு தேவையான சால்ட் எடுத்து நம்ம முதல்லையே வச்சிடணும். அதில் வந்து நம்ம இந்த மாதிரி வதங்கும் போது கொஞ்சம் சேர்த்துட்டு சாதம் போட்ட அப்புறமா மிச்சத்தை சேர்த்துட்டிங்கன்னா அளவு ரொம்ப கரெக்டாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம ஒரு அந்த பாட்டிலேருந்தே எடுத்து எடுத்து போட்டிங்கன்னா சில சமயம் கம்மி ஜாஸ்தி ஆகிடும், நம்ம கரெக்டாக போட்டோமான்னு டவுட் வரும். நம்ம தேவையான அளவுக்கு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடணும். இப்போது தக்காளி வெங்காயம் போட்டாச்சு, தக்காளி போட்டாச்சு. இதில் காராமணி வேக வச்ச காராமணியை எடுத்து போட்டுடலாம். வேக வச்ச காராமணியும் சேர்த்தாச்சு. இந்த இந்த மாதிரி வெ வெரைட்டி எல்லாமே பாசி பயிராக இருக்கட்டும், இந்த காராமணியாக இருக்கட்டும், பட்டாணியாக இருக்கட்டும், எந்த ஒரு இந்த மாதிரி தானியங்கள் எல்லாமே உப்பும் காரமும் சீக்கிரமாக சேர்ந்துக்கும். அதில் கடலை, கருப்பு சென்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இதில் காரம் அவ்வளோ சீக்கிரமாக இதில் வந்து அந்த தானியத்தில் வந்து ஏறிட்டுருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், சாதத்தை இப்போது சாதத்தை ப போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் லெமன் லெமன் புழிஞ்சிடலாம். இது ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு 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 லெமனை இதில் வந்து புழிஞ்சிட்டு, லெமன் புழிஞ்சிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் லெமனும் புழிஞ்சிட்டு இப்போ வந்து நம்ம ரைஸை இதில் சேர்த்துடலாம். உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து அப்படியே ஆஃப் பண்ணக்கூடாது. இது நல்லா கிளறிட்டு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் இதுக்கு நம்ம கவர் இது இப்போ மூடி போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் விட்டுடலாம். பார்க்கவே நல்லா இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, சாப்பிட்டு வந்துடுவாங்க, காலி பண்ணிட்டு வந்துடுவாங்க. இப்போ வந்து இதை நம்ம இதை ஆக்சுவலாக ரெண்டு நிமிஷம் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சுட்டு எடுத்து பார்க்கலாம். லிட்டு எடுத்துடலாம். இப்போ நான் சாதத்துக்கு கொஞ்சம் சால்ட்டு சே வச்சுருந்தேங்களா, அது போட்டுடுறேன். போட்டுட்டு ஒரு கிளறு கிளறிட்டா சரியாக போயிடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கொத்தமல்லியை கொஞ்சம் சேர்த்துடலாம் இதில். பார்த்திங்களா, இது ஒரு வித்தியாசமான குழம்புத்தூள், மிளகாய்த்தூள் எல்லாமே சேர்த்துருக்கோம். இது ஒரு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அது லெமன் புழிஞ்சிருக்கிறதுனால அந்த புளிப்பு சுவையோடு சூப்பராக இருக்கும். இதை எப்படி சர்வ் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பரான சுவையான காராமணி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இது வந்து இதே மாதிரி நீங்களும் செஞ்சு காராமணியை மட்டும் சப்போஸ் முதல் நாள் ஊற வைக்க மறந்துட்டால் லைட்டாக அது வந்து சூடு பண்ணிவிட்டு நீங்கள் வேக வச்சிங்கன்னா நல்லா வெந்துக்கும். ரொம்ப சாஃப்டாக அப்படி வேணும் அப்படின்னா முதல் நாள் நைட்டே ஊற போட்டு அதுக்கப்புறமா காலையில் வேக வச்சு அதை வந்து தண்ணி கொஞ்சம் இருக்கும், அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ரைஸ் பண்ண ஆரம்பிங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல்ன்ற ஆப்ஷன் வரும். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்களெல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அந்த ஆல்ன்ற ஆப் ஆப்ஷனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் போடக்கூடிய வீடியோக்கள்லாம் வரும். கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். நிறைய உபயோகமான ரெசிபியெல்லாம் கண்டிப்பாக போட போகிறேன். ஆக்சுவலாக இருபது வருஷம் முப்பது இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் நாங்கள்லாம் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்த ஹெல்த்தியான ஒரு ரெசிபியெல்லாம் உங்களுக்கு நான் கண்டிப்பாக காட்ட போகிறேன். பார்த்து நீங்களும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.